தந்தையே உம்மை ஆராதிக்கின்றோம், வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். ஆவியே உம்மை ஆராதிக்கின்றோம், வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். மூவொரு இறைவா ஆராதிக்கின்றோம், வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
நம்மை வழி நடத்தக்கூடிய ஆண்டவர், நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஆண்டவர் இதோ அப்பத்தின் வடிவில் நம் மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கிறார். அந்த இறைவனை நாம் உற்று பார்ப்போம். நானே வாழ்வும் வழியும் உண்மையுமாக இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை நாளும் கரம் பிடித்து வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் இதோ அப்பத்தின் வடிவிலே நம் மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கிறார். அந்த இறைவனை நாம் உற்று பார்ப்போம். திருப்பாடல்கள் முப்பத்தி நான்கு சொல்லுகிறது, ஆண்டவரை நான் இக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை பற்றி நான் பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர் என்று சொல்லி அபிமெலேக்கின் முன்பாக பித்து பிடித்தவர் போல தம்மை காட்டிய போது தாவீது அந்த அபிமெலேக்கு தாவீதை துரத்தி விடுகிறார்.
அவர் வெளியேறுகின்ற பொழுது ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறார். ஆண்டவரை காலமும் நான் போற்றுவேன் என்று சொல்லி அபிமெலேக்கு தாவீதை துரத்தி விடுகின்ற பொழுது பாடக்கூடிய இந்த பாடல் திருப்பாடல்கள் முப்பத்தி நான்கு. அன்பு சகோதரமே, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து சோர்வுற்று வாழக்கூடிய நம்மை ஆண்டவர் கனிவோடு பார்க்கின்றார், நம்மை ஆசீர்வதிக்கின்றார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் பெத்சதா குளத்தின் அருகே படுக்கையில் இருந்த படுக்கை நோயாளியை சந்திக்க சென்றார் ஆண்டவர். இதோ எனக்கென்று யாரும் இல்லை ஆண்டவரே என்று சொன்ன பொழுது அவருடைய உள்ளத்தினுடைய உணர்வை அறிந்தவர் ஆண்டவர் நலமாக்குகிறார். நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் இழந்த நிலையிலே இந்த புண்ணிய பூமியிலே நாம் நாடி தேடி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய ஞான தந்தை புனித தேவ சகாயத்தின் வழியாய் ஆண்டவர் அருள் வரங்களை நமக்கு நிறைவாக தருவார் என்று சொல்லக்கூடிய இந்த நம்பிக்கையோடு நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னார். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த நேரத்தில் அவரை புகழ்ந்து பாடுவோம். அனைவரும் எழுந்து நிற்போமா? பாடல் புத்தகத்திலே பாடல் எண் தொண்ணூற்றி எட்டு, பக்கம் ஐம்பத்தி மூன்று. யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே என்று சொல்லக்கூடிய பாடலை பாடி நம்மை ஆண்டவருடைய பாதத்திலே முழுமையாய் அர்ப்பணிப்போம். யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே. கரங்களை தட்டி ஆண்டவரை புகழ்வோம்.
யாருமில்லை இயேசுவே, யாருமில்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாருமில்லை இயேசுவே.
யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
தாயும் தந்தையுமான இறைவா, இதோ இந்த புண்ணிய பூமியிலே தாயாய் தந்தையாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பின் தெய்வமே, உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளை கண்ணோக்குவீராக. கவலைகளோடு கண்ணீர்களோடு வருகின்ற பொழுது தேற்றக்கூடிய தெய்வமாக தந்தையாக இருக்கக்கூடியவரே, கண்ணீர் வடிக்கின்ற பொழுது அவர்களினுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய தாயாக இருந்து அரவணைக்கக்கூடிய அன்பின் ஆண்டவரே, இதோ உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாயாய் தந்தையாய் அன்பு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். அப்பாவோ நீங்கதான், அம்மாவோ நீங்கதான்,
அம்மாவோ நீங்கதான், அம்மாவோ நீங்கதான்.
ஆராதிக்கும் தெய்வமோ நீங்கதான், நாங்க ஆராதிக்கும் தெய்வமோ நீங்கதான். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
இதோ அன்பனாய் நண்பனாய் இருக்கக்கூடியவரே, நான் உங்களை நண்பர்கள் என்றேன் என்று சொன்னவர் நமக்கு நண்பராய், தோழராய், தோள் கொடுக்கக்கூடியவராய், நம்மை ஆற்றக்கூடியவராய், தேற்றக்கூடியவராய் இதோ ஆண்டவர் நம் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். அந்த இறைவனிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பராய் நண்பராய் இருக்கக்கூடிய அன்பின் ஆண்டவரே, உம்மை நான் போற்றுகிறேன், புகழுகிறேன் ஆண்டவரே. இதோ என்னுடைய வாழ்க்கையிலே என்னோடு உடனிருக்கக்கூடியவரே, என்னை ஆசீர்வதிக்கக்கூடியவரே, என்னை வழிநடத்தக்கூடியவரே, உம்மை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஆண்டவரே, இதோ பல்வேறு தேவைகளோடு பல்வேறு விண்ணப்பங்களோடு உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கண்ணோக்குவீராக. ஆண்டவரே, இதோ அன்பு பிள்ளைகளை ஆற்றி தேற்றக்கூடியவராக இருக்கிறீர், ஆறுதலை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறீர். சமாதானத்தை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்விலே அமைதியையும் ஆறுதலையும் சமாதானத்தையும் நிறை ஆசீரையும் நிறைவாய் பெற்றுக் கொள்வார்களாக. ஆண்டவரே, அன்பு பிள்ளைகளை வழி நடத்தும். அன்பரோ நீங்கதான், நண்பரோ நீங்கதான்,
நண்பரோ நீங்கதான், நண்பரோ நீங்கதான்,
ஆற்றுகின்ற தெய்வமோ நீங்கதான், என்னை ஆற்றுகின்ற தெய்வமோ நீங்கதான். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே,
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
சொந்தங்கள் கைவிட்டது, வழி தெரியாமல் இருக்கிறேன் ஆண்டவரே, எந்த எப்படி செல்வது என்று சொல்லிக்கூட எனக்கு வழி தெரியவில்லையே, நான் எப்படி வாழ்வது என்று சொல்லி வழி தெரியாமல் நான் நிற்கிறேன் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி என்னை வழி நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நாம் கேட்போமா?
சொந்தம் கைவிட்டு போனாலும் நம்மை கைவிடாத ஆண்டவர், நானே உன்னை கைவிடவும் மாட்டேன், உன்னை கை நெகிழவும் மாட்டேன் என்று சொன்னவர். மோசேயோடு இருந்தது போல நானும் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி யோசுவாவை பார்த்து சொன்ன ஆண்டவர் இதோ அப்பத்தின் வடிவிலே நம் மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கிறார். அந்த இறைவனை நாம் உற்று பார்ப்போம். ஆண்டவரே என்னை வழி நடத்தும் என்று சொல்லி இளம் சமுதாயத்தின்படி கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ இளமை பருவம் ஆண்டவரை அறிந்து வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னுடைய வாலிப காலங்களிலே படைத்தவரை நினை என்று சொல்லி விவிலியம் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரே, எம் இளைஞர்கள் தீமையான வழியிலே செல்லாதபடி ஒளியின் பாதையிலே எம் பிள்ளைகளை நீர் அழைத்து வரும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதிப்பீராக. சொந்தமா நீங்கதான், சொர்க்கமா நீங்கதான், வழி நடத்தும் தெய்வமா நீங்கதான், என்னை வழி நடத்தும் தெய்வமோ நீங்கதான். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
மருந்தோ பச்சிலைகளோ என்னுடைய நோய் நீக்கவில்லை, ஆண்டவருடைய வார்த்தை என்னுடைய நோய் நீக்கியது என்று சொல்லி பக்தன் சொன்னானே. நோய் நொடிகளோடு இதோ இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீ கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பலவீனங்கள், எல்லா விதமான குற்றம் குறைகளையும் நீர் எடுத்து போடுவீராக ஆண்டவரே. நோய் நொடிகளோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகங்களை நீர் கட்டளையிடுவீராக. இந்த இடத்தை விட்டு அன்பு பிள்ளைகள் கடந்து போகின்ற பொழுது உம்முடைய ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகள் எடுத்துச் செல்வார்களாக. நோய் நொடிகளிலிருந்து முழு முழு விடுதலையை நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும் வழிநடத்தும் ஆண்டவரே. குணமாக்கக்கூடிய கடவுள் நீர் என்பதனை நம்பி வந்திருக்கிறார்கள். நானே உன்னை குணமாக்கக்கூடிய கடவுள் என்று சொல்லி ஆண்டவரே நீர் சொன்னீரே. இதோ நலத்தை கொடுப்பீராக. பல்வேறு நோய் நொடிகளோடு ஆண்டுகள் கணக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் உம்முடைய கரத்தாலே தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. மருந்தும் நீங்கதான், மருத்துவரும் நீங்கதான், குணமாக்கும் தெய்வமோ நீங்கதான், என்னை குணமாக்கும் தெய்வமோ நீங்கதான். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
ஆண்டவரே, வழக்கறிஞரும் நீதிபதியுமாக இருக்கக்கூடியவரே, இதோ நீதி வேண்டும், வழக்குகளிலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லி நிற்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி அழைப்பு கொடுக்கிறேன். இதோ பல்வேறு வழக்குகளினால் தங்களுடைய வாழ்வு இழந்து நிற்கக்கூடிய அன்பு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. நீதி செய்யக்கூடிய கடவுள், நீதியின் பாதையிலே வழிநடத்தக்கூடிய ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீதியை வழங்குவீராக. அன்பு ஆண்டவரே, உம்முடைய அன்பும் அரவணைப்பும் அன்பு பிள்ளைகளோடு நிறைவாய் தங்கியிருக்கட்டும். வழக்கறிஞர் நீங்கதான், நீதிபதியும் நீங்கதான், நீதி செய்யும் தெய்வமும் நீங்கதான், எனக்கு நீதி செய்யும் தெய்வமும் நீங்கதான். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே.
யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே. ஆண்டவரே, இதோ உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படி ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவர். ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன விண்ணப்பங்களோடு என்னென்ன ஜெபங்களோடு உம்முடைய பாதத்தில் இந்த பிள்ளைகள் கடந்து வந்திருக்கிறார்களோ எல்லா விண்ணப்பங்களுக்கும் நீர் கனிவாய் செவிசாய்த்திருடும்படி ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அன்பு பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக. அன்பு ஆண்டவரே, இதோ இந்த பலியின் வழியாய், இதோ இந்த வழிபாடுகள் வழியாய், இங்கு நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் வழியாய் அன்பு பிள்ளைகளுடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தை நிறைவாய் பெற்றுக் கொள்வார்களாக. ஆசீர்வதிப்பீராக. உள்ளத்திலே அமைதியையும் வாழ்விலே நிம்மதியையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் நீர் அன்பு பிள்ளைகளுக்கு அருள்வீராக. உடனிருந்து வழி நடத்தும் ஆண்டவரே, என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கேட்டு மன்றாடுகின்றோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அம்மா மரியே, ஆரோக்கியத்தாயே, எங்களோடு உடன் இருக்கக்கூடியவளே, எங்களுக்காக எங்களுடைய வேண்டுதல்களை உம்முடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடத்திலே பரிந்து பேசுவீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
முழந்தாள் படியிட்டு மாண்புயர் பாடுவோம்.
அடையாளத்தை பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாச உதவி பெறுக. பிதாவிற்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தை உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.